ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் கடைப்பிள்ளை சித்தர் அருளிய துல்லிய ஆசினுள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. ஞான சபை படைத்து அருளும் ஞானியே ஆறுமுக அரங்கனே, வானவர்கள் போற்றும் மன்னலே, வள்ளலே வாழுகின்ற ஞானியே, ஞானியே உன் பெருமை கூறி ஞாலமதில் சோபகிருது சிலை திங்கள் இனிமைப்பட மூவையோர் திகதி சோமவாரம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் நாள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. இயம்பிடுவேன் துல்லிய ஆசி ஆசிதனை கடைப்பிள்ளை சித்தர் யானும் அருளுவேன் உலக நலம் பெற ஆசி தந்து அரங்கன் காட்டும் அறநெறி உயர் நெறி ஆகும். ஆகவே உலக மக்கள் ஏற்று அரங்கா முருகா என வேண்டி வகைப்பட வணங்கி தீட்சை வரமாக வடிவேலனே வருகின்ற வருகின்ற மகா மந்திர தீட்சையை வல்லமைப்பட ஏற்று மக்கள் பெருமைப்பட ஜபதபம் காண பேதமில்லா ஞானவான்களாக தேறி தேறியே உலக மாற்றமே தரும் தெய்வ சக்திகளாக நிரம்பி பெருமை மிக்க பாரதம் முதல் பேருலகம் எங்கும் அரங்கன் நெறி அரங்கன் நெறி பரவி நின்று அற்புதம் நிகழக்கூடும் வரங்களாக அன்னதான சேவை வல்லமையும் கண்டடைந்து அடைந்துமே அவரவர் சுய தேவை அளவிலா பூர்த்தி கண்டு தடையின்றி பொது சேவையிலும் தன்னார்வ தொண்டர்களாக சிறந்து சிறந்து கலியில் மாற்றம் சித்தர்கள் மகா சக்திகள் தானும் பரந்த வெளிகளில் வெளிப்பட பழுதின்றி ஞான தலைமையும் தலைமையும் உருவாகி இனிதே தரணி நல்லாட்சி காணும். ஊழல் லஞ்சம் இல்லாத உழைப்புக்கு கடமைக்கு எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு பொருள் பற்று வழி இயங்குகின்ற எல்லா நிலையும் மேதினியில் வருங்காலம் கடந்து முருகப்பெருமான் ஆசி பெற்ற நல்லாட்சி மலரும். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.